அசந்துராதீங்க, பயந்துராதீங்க. தலைவா வணக்கம் தலைவரே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வடிவேல் சேகர் ஐயா, நம்ம ஸ்டாலின் சையத் ஐயா, இவர் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, வைரலாக போயின்னு இருக்கு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
எல்லாம் உங்களால தான்.
எல்லாம் உங்களால தான். நம்மளுக்கு குருவே இவர் தான்.
உங்களால தான்.
நீங்க தான் குரு. வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி மாதாவரத்தில் ஒரு ப்ரோக்ராம். நம்மளும் இன்னும் கோல்டு பரவாயில்ல, லைட்டாக ஃபீவர் இருக்குது, முடியாமல் வந்துட்டேன். வீட்டில் ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்காங்க, மருமக வீட்டில் கொஞ்சம் ஃபீவராக இருக்காங்க. வரப்போ என்ன பண்ணேன் நான், ஒரு 3 தோசை சுட்டு காலையில் வந்து இது பண்ணியிருந்தேன் இல்லையா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் குழம்பு, அதை சூரிக்கு வச்சுட்டு வந்துட்டேன். நான் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரது லேட்டாகும்டா, நீ சாப்பிட்றா, வந்து பாய் போகிறேன்டா, அந்நியால் பாய் போட முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஓகேன்ட்டான். அப்புறம் கூப்பிட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தொலைவில் மாதாவரம் வந்துடும். மாதாவரம் பஸ் டிப்போ பக்கத்தில் ராஜேஸ்வரி கல்யாண சத்திரம் ஏதோ ஒன்று இருக்கான், அந்த இடத்துல இன்னைக்கு ப்ரோக்ராம், அங்கே தான் போயிட்டு இருக்கேன். செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா? கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வர சொல்லிட்டு ஒரு 2 மாதம் முன்னாடி நான் சொல்லிட்டேன், ஒரு மாதம் முன்னாடி நான் சொல்லிட்டேன், இப்போ போய் ஆகணும், அது ஒரு சிரமம் தான். போலாம் வாங்க. ஓகே, மாதாவரம் டெர்மினல்ஸ் வந்துட்டேன். இங்கேருந்து செங்குன்றம், மணலி, சென்ட்ரல் இங்கே தான் பிழியுங்க. அது அந்த வண்டி போய் அதான் ரவுண்டானா. இங்கே தான் ராஜேஸ்வரி கல்யாண சத்திரமாக ஏதோ ஒன்று சொன்னாங்க, போய் பார்க்கலாம். மாதாவரம் வந்துட்டேன், பட் இங்கே தான் சொன்னாங்க. அசந்துராதீங்க, பயந்துராதீங்க. தலைவா வணக்கம் தலைவரே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம வடிவேல் சேகர் ஐயா, நம்ம ஸ்டாலின் சையத் ஐயா, இவர் வீடியோ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, வைரலாக போயின்னு இருக்கு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
எல்லாம் உங்களால தான்.
எல்லாம் உங்களால தான். நம்மளுக்கு குருவே இவர் தான்.
உங்களால தான்.
நீங்க தான் குரு. வாங்க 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 வாங்க. சத்தம் ரெடி ஆகிட்டோம். தலைவரே வராங்க. நம்ம வடிவேல் சேகர், ஸ்டாலின் கலைஞர் வந்துட்டு இருக்க போறாங்க.
ஸோ எவ்வளோ ஷூட்டிங் இருந்தாலும் எல்லாரும் விட்டுட்டு நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கக்கூடியவங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டாலின் சையத்தனை வந்தாரு, அவருக்கும் ஸோ எங்களோட மாஸ்டர் வடிவேல் சேகரன் அவர்களுக்கும் நடன நட்சத்திரங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஓகே, அடுத்து மீண்டும் ஒரு சாங் உங்களுக்காக. கைத்தட்டு தாங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஸோ டான்ஸ் நடனம் எல்லாமே நீங்க லைவா பார்க்க போறீங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ மீண்டும் ஒரு அற்புதமான பாட்டு சாங் வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்காக. வணக்கம் என் மக்களே, அருமையான மக்களே. அடடடடடா. என்ன அமைதி, நல்லா கையை தட்டுங்க மக்களே. அங்க பாருங்க, நம்ம வீட்டு இளவரசிக்கு. ஆமா, பெரியவங்க எல்லாருமே ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க, வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. என் மக்களே, அனைவரும் என்று போல என்று சந்தோஷமா இருக்கணும். அன்பு சகோதரி அவர்களும் குடும்பத்தாரும் பல்லாண்டு காலம் சந்தோஷமா வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கிறேன். வரட்டுமா மக்களே? நன்றி, thank you, நன்றி.
அடுத்து சேகரே, நீ தான் போறியா?
நண்பா, நன்றி, நன்றி நண்பா. நம்ம ஒரு பெரிய நன்றி
மாதங்கி, நல்லா இருக்கியாம்மா?
எங்களுடைய வடிவேல் சேகரன் நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி எல்லாம் நல்லா கை தட்டுங்க மக்களே. அடுத்த சிறப்பான நடனம் வந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கும்.
அடுத்து நம்ம டான்ஸ் இருக்கு.
ஓகே, சும்மா தான் ஒரு மிமிக்ரி போட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல சேனல்ல வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி எங்களை மாதிரி இருக்கிற நகல் கலைஞர்கள், நடன கலைஞர்கள் எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டா இருக்கிறாரு. பல சேனல்ல நாங்க போய் தெரியுற காரணமா இருக்கக்கூடிய எங்களோட அன்பு கலை தெய்வம் வடிவேல் சேகரன் அவர்களுக்கும் மற்றும் எங்களோட குருஜி டிஆர் அண்ணன் அவர்களுக்கும் வந்து ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க வந்து எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டு. ஸோ அவர்கள் வந்து இன்னும் பல சேனல்ல பண்ண, பல திரைப்படங்கள் அவங்க பண்ணணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மிமிக்ரி உங்களுக்காக, சரிங்களா? என்ன?
வணக்கங்க தங்கச்சி, நல்லா இருக்கீங்களா? மாடு வாய்ஸ் எடுத்தா என் வாய்ஸ் வரும். என்ன சைலண்டா இருக்கீங்க? நல்லா கையை தட்டுங்க. வரட்டுமா? அம்மா. அதே ஸோ அது அப்புறம் மாடுல இருந்து கண்ணுக்குட்டி கத்தனா அதுல இருந்து சில வாய்ஸ் உங்களுக்காக. ரெடி? ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல, இல்ல, ஆனா இருக்கு. தலைவரே, நம்ம பிளான் பண்றபடி எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது தலைவரே. திடீர்னு ஒருத்தன் வந்தான் தலைவரே. வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், மறுபடியும் வருவான் சுடுவான் சாமா ரிப்பீட். முடியல தலைவரே, முடியல. என்னது சிலுக்கா? ஏய் ஜாக்கி பாண்டியன்டா, என்கிட்ட வச்சுக்காத, வரட்டுமா? So S J Surya voice. So அவங்கள தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெக்குலியரான ஒரு வாய்ஸ். ஸோ எஸ் ஜே சூர்யா வாய்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மிங்கிலாகி பார்த்தீங்கன்னா இன்னொரு வாய்ஸ் வரும். சரிங்களா? பண்ணலாமாப்பா? அவங்க மாஸ்டர் சொல்லிட்டார், அவருக்காக பண்ணலாம்னு இருக்கோம். அதை வேற யாரும் நம்ம விக்ரம் சார் வாய்ஸ் அது உங்களுக்காக. அந்நிய தப்பு செய்யறவங்கெல்லாம் திருந்துங்க, இல்லைன்னா எல்லாரும் கருட புராணத்தின்படி தண்டிக்கப்படுவீங்க. சர்வதர்ம சிறப்பு. ரகுவரன் சார் வாய்ஸ். ஆட்டோ ஓட்டினா தான் என் வாய்ஸ். I know, I know. எல்லாம் நல்லா காய தட்டுங்க. அம்மா நல்லா இருக்கீங்களா? பாஷா, என்ன பாக்குறேன்? இந்த 7 செகண்ட்ல ஒன்று முடிக்கிற பாக்குறியா? I know, I know. So அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ்லேருந்து இன்னொரு வாய்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ நடுவில் ரெடியா நண்பா? ஓகே.
வாங்க சாப்பிடலாம்.
இன்னைக்கு சைவ சாப்பாடு தான். சூப்பரா இருக்காடா. பொருள் அழகா இருக்கா, காமிங்களேன்.
ப்ரோக்ராமும் சூப்பர் நடந்துச்சு.
ப்ரோக்ராமே அருமையாக நடந்தது. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோக்ராமு பாருங்க, சப்பாத்தி, பரோட்டா, வடை, பாயாசம், பூரி, பொங்கல், வடை, புட்டு, கேரளா ஸ்டைல் எல்லாம். நன்றி, நன்றி.
நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்கா? செம்ம இருந்துச்சுல்ல? என்னம்மா வேணும்?
Super super.